ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி இட்லி தோசை அப்படி சாப்பிட்டு போர் அடித்து போய் சரி இன்றைக்கி வேறு ஏதாவது செய்யலான்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ரவா கொஞ்சம் ஒரு டம்ளர் இருந்துச்சு.
ரவா
அதை எடுத்து ஒரு எண்ணெய் சட்டியில் போட்டு கொஞ்சம் நாழி வறுத்துக்கிட்டேங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்துக்குங்க. வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். ஆறிட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆல்ரெடி.
நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம்.
இது ஆறிட்டுருக்கட்டும். அடுத்தது ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. அதில் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு. நான் ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன். ஒரு டம்ளர், முக்கால் டம்ளர் தான் செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். அது வெடித்தோடனே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட்டை போட்டு நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கினோன்னா அதில் பீன்ஸும் கேரட்டும் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எதாக இருந்தாலும் கொஞ்சம் காய்கறி சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சத்தாயிடும். அதனால தான் சரிக்கு சரி பாருங்கள் கேரட் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தான் நான் இப்போ ரவா சேர்க்க போகிறேன். இது கொஞ்ச நாளைக்கு மூடி வச்சு வேகட்டும். ஏன்னா பீன்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இது நல்லா வெந்தோடனே நம்ம ரவா வந்து முக்கால் டம்ளர் தான் போட போகிறோம். அதனால் அதே டம்ளர், அதே சைஸ் டம்ளரில் முக்கால் முக்கால் டம்ளராக மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது நெய் கொஞ்சம் ஒரு வாளியில் இருந்துச்சு. சரி அதை என்னால் வலிச்சு சுத்தமாக எடுத்து ஊற்ற முடியல. அதனால் இந்த தண்ணி சூடாக இருக்கு இல்லையா, அதை உள்ளே ஊற்றி ஊற்றுனா அந்த நெய்யெல்லாம் உருகி இப்போ நம்மளுக்கு பாத்துக்கு அது நெய் ரெடி ஆயிடுச்சு. நெய் கொஞ்சம் ஊற்றின மாதிரி ஆயிடுச்சு. வேஸ்ட் பண்ணாமல் இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ தேங்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை, மல்லி போட்டு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ அந்த ரவாவை கொட்டி நல்லா கலரி விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் கலர்னிங்கனாலே அது கெட்டியாயிடும்.
பாருங்கள், கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகுது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அதை மூடி வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே தேங்காய் சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கரெக்டாக ஆயிடுச்சு. பொல பொலன்னு ஆயிடுச்சு. இப்போ பெரட்டி விட்டு இன்னொரு ஒரு நிமிஷம் மூடி வச்சோன்னா சூப்பராக பாத்து ரெடி ஆகிடுங்க. ஒரு நிமிஷம் மூடி வைப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்குங்க. பொல பொலன்னு நல்லா இருக்கு இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரவா பாத். ஆனால் செய்யவே மாட்டேன். இன்றைக்கி செஞ்சாச்சு. அதை அப்படியே கரண்டியில் அழகாக ரவுண்ட் ரவுண்டாக இட்லி மாதிரி எடுத்து பிளேட்டில் வச்சாச்சு. தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, அதையும் வச்சாச்சு. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜீனி, ஜீனி தொட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் சர்க்கரையும் வச்சுக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் பாத்தை எடுத்து செம்ம சாஃப்ட்டுங்க. கொஞ்சம் சட்னியும் ஜீனியும் அப்படியே தொட்டு சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் நீங்கள் உடனே பார்க்கலாம். Thank you friends.